ஆஹா, நம்மளே அந்த 2025ல இருந்து குடிய விட்டுலாம ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம். என்ன ஏழரையோட வந்திருக்கான் தெரியலையே. கரெக்டா வாழ நினைக்கும் போது வீடியோ போடுறான் ஐயா. யார பத்தி பேசிட்டு இருக்க? ஏ பிளாஸ்ட், எப்படி இருக்க? நியூ இயர்ல எப்படி போச்சு? அது இருக்கட்டும், ஒரு சூப்பர் ரோஸ்ட் வீடியோவோட வந்திருக்கேன். அட போப்பா, ஒவ்வொரு டைமும் இப்படிதான் சொல்ற. அட வீடியோ பாரு, நல்லா இருக்குங்கிறல்ல. என்ன படத்தை ரோஸ்ட் பண்ண போற? 90ml. 90ml?
நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
நான் வேணா என் ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன நடந்ததுன்னு சொல்றேன். நான் கொஞ்சம் தள்ளி உட்கார ட்ரை பண்ணேன், டக்குன்னு கையை பிடிச்சிட்டாரு.
பார்த்து கையை உள்ள போயிட போகுது.
எதுவும் இல்ல.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அதுக்கப்புறம் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள உன் மேல படுத்துட்டானா?
சூப்பர் டி, எப்படி கண்டுபிடிச்ச?
எல்லாம் தெரியும் தெரியும்.
இதெல்லாம் பார்த்துட்டு இது டபுள் மீனிங் மூவின்னு நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. Because இது ஸ்ட்ரெயிட் மீனிங் தான்.
ரீட்டா, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்னதான் பண்ணுவாங்க? உன் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்ல.
அதெல்லாம்
அதுக்கு நீ இவ்வளோ ஸ்ட்ரைட்டா இல்லம்மா. வணக்கம் blast parts, welcome to another roast video. 90ml title வச்சதுனால என்னமோ தெரியல, இந்த படத்துல எப்போ பார்த்தாலும் 90 போட்டுட்டு தான் பேசிட்டே இருப்பாங்க. பிக் பாஸ் சீசன் 1ல கண்டஸ்டன்டா வந்த ஓவியா நிறைய உள்ளங்களை அப்படிலாம் ஒண்ணும் பண்ணல. இந்த சீசன்ல பாருவும் கம்ரீதனும் பண்றத ஃபர்ஸ்ட் சீசன்ல ஆரவ் கூட பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதுல இன்ஸ்பயர் ஆகி புரட்சிகரமா ஒரு படம் இருக்கிறேன்னு இந்த 90ml படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த படத்துக்கு மியூசிக் யார் தெரியுமா?
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
என் படத்துக்கு நீ தான் மியூசிக் பண்ணணும். அப்போ ஒரு லிப் கிஸ் கொடு, அப்பதான் மியூசிக் பண்ணுவேன்.
படத்துல பொண்ணுங்களை கூட தொடாம நடிப்பாரு அந்த டிஆர் நினைச்சியாடா. அதே படத்துல தொட்டு உதட்ட கடிச்சு இழுக்கிற எஸ்டிஆர்.
ஓபன் பண்ணா ஒரு கப்புள் ஒரு டாக்டர் மீட் பண்றாங்க. சொல்லுங்க, எவ்வளவு நாளா உங்களுக்கு இந்த குடிப்பழக்கம் இருக்கு? ஐயோ டாக்டர், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. குடிப்பழக்கம் அவருக்கு இல்ல, எனக்கு. என்னம்மா சொல்ற? ஆமா டாக்டர், சில மாதங்களுக்கு முன்பு நானும் என்னோட சக ஆன்டிஸும் எங்க அபார்ட்மெண்ட்ல ஒரு நாள் அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு பொண்ணு வந்துச்சு.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு.
ஹாய், நீங்க தான் இங்க புதுசா குடி வந்திருக்கீங்களா? ஆமா, வாங்களே, நாம வேணா இன்னைக்கு நைட் பார்ட்டி பண்ணலாம். இந்த பிளாட்ல ரெண்டு பசங்க இந்த குரூப்ல ஒரு கல்யாண பொண்ணை கரெக்ட் பண்ண ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களை கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டு பார்ட்டிக்கு அனைத்து செட்டப்பும் பண்ண வச்சுட்டு பாதியிலே கழட்டி விட்டுருவாங்க. இப்போ பார்ட்டியும் ஸ்டார்ட் ஆகிடுது.
மேரா பங்களா பூத் பங்களா பன் கயா.
பங்களாவை எப்ப ஒட்டடை அடிச்சு தூசு தட்டுறது ஐடியா.
Meanwhile,
யோ என்னடா என்ன சத்தம்? பங்களாவுக்கு வெள்ளை அடிக்க வரும் தெரியுமில, அப்புறம் கேட்ட புடி வச்சிருக்க.
இந்த ஓவியாவுக்கு ஆர்மி ஆரம்பிச்சு சுத்திட்டு இருந்தவங்களை யாராவது பாத்தீங்களா?
என்ன வீடு உன் பங்களாவை பல பலான் வச்சுக்கலாம்.
நல்ல வேளை இந்த நாரசமான படம் இந்த இயர் ரிலீஸ் ஆகல. ஆகியிருந்தா ஃபெமினிசம் பெரிய ரசம்னு ஒரு குரூப் பாராட்டு விழாவே நடத்தி இருப்பானுங்க. இப்ப பார்ட்டியில குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட பேக் ஸ்டோரியா சொல்ல சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
யாராவது சூப்பரா ஜாலியா ஒரு மேட்டர் ஸ்டோரி இருந்தா சொல்லுங்க.
நான் 10th படிக்கும் போது எங்க தெருவுல சண்டை போட்டுட்டு இருந்த ரவுடியை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்பதானே தெரியுது இந்த ட்ரெண்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு. நான் வேணும்னா என்னோட ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
டைரக்ட் மேட்டருக்கு வரா.
சொல்லு சொல்லு சொல்லு.
அடுத்து அந்தரங்க கதையை கேட்க எவ்வளவு ஆர்வம்.
நான் கொஞ்சம் தள்ளி உட்கார ட்ரை பண்ணேன், டக்குன்னு கையை பிடிச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள உன் மேல படுத்துட்டானா?
சூப்பர் டி, எப்படி கண்டுபிடிச்ச?
எல்லாம் தெரியும் தெரியும்.
மானமே போச்சு.
Wow, very interesting. ஆமா மேடம், ஓவியா எங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் நான் குடியும் குடித்தனமா இருக்க ஆரம்பிச்சேன்.
அதுக்கப்புறம் அவரு அவங்க கூட பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால நானும் அவங்க கூட பேசுறதை நிறுத்திட்டேன்.
ஏன் தாமரை, ஹஸ்பண்ட் வேண்டான்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவியா? அப்போ ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம் இல்லையா?
அப்புறம் ஒரு 3 months கழிச்சு திரும்ப பார்ட்டி பண்ணோம். இந்த தடவை பார்ட்டியில ஒரு பொண்ணு லவ்வருக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு கதறி கதறியால அந்த பொண்ணுக்கு சரக்கு ஊத்தி சமாதானம் பண்ணிட்டு அந்த கல்யாண மண்டபத்துக்கே போய் நாங்க 4 பேரும் சேர்ந்து அவ லவ்வரை தூக்கிட்டோம். பதறாத பதறாத, பாதி படம் வரையும் தானே வந்திருக்க, மீதியும் பார்த்துட்டு செத்துருவீங்க. ஆனா செட் ஆகிடுவீங்கன்னு சொன்னப்பா. இப்ப தூக்கிட்டு வந்து சேர்த்து வைக்கும் போது தெரியுது அந்த பொண்ணு லவ் பண்ணது கல்யாண மாப்பிள்ளை இல்ல, கல்யாண பொண்ணு. இதுக்கெல்லாம் நாட்டுல எப்பவும் சட்டம் வந்துருச்சு, இப்ப போய் சாக்காகிக்கிட்டு. இப்ப இதுல ஹைலைட் என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு அந்த லெஸ்போ கப்பிள்ஸ் ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன பண்ணுவாங்கன்னு விவரிச்சுட்டு இருப்பாங்க.
ரீட்டா, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்னதான் பண்ணுவாங்க? உன் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்ல.
அதெல்லாம்
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
வாவ், இப்படி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா? இதுல ஓவியாக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேற இருப்பான். லிவிங் டுகெதரா இருந்து எல்லாமே பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு அந்த பையன் கேட்டதும் கழுத்தாவை மட்டும் அடிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க. இதுல இந்த டாக்டர் வேற இதெல்லாம் 2 மணி நேரமா உட்காந்து கதையை கேட்டுட்டு இருப்பாங்க. நாம போனா மட்டும் 40 செகண்ட்ல வெளியில துரத்திடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் எப்ப திரும்ப பார்ட்டி பண்ணீங்க? திரும்ப ஒரு 3 மாசம் கழிச்சு முக்குல இருக்க ஜூஸ் கடையில தான் மீட் பண்ணோம். அப்போ நீங்க இந்த தடவை சரக்கு அடிக்கலையா?
குடி செட் ஆகலன்னு நாங்க கஞ்சா ட்ரை பண்ணோம்.
எது?
இப்போ கஞ்சா போதையில மத்த 2 பொண்ணுங்க அவங்க பர்சனல் லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் ஷேர் பண்ண அதை சால்வ் பண்ண ஸ்லோ மோஷன்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த சேட்டு ஆண்டியோட ஹஸ்பண்ட் சேட்டை பண்றதை தடுத்து நிறுத்துறாங்க. இப்போ அந்த ரவுடி ஹஸ்பண்ட் ஒரு பெரிய ரவுடி கிட்ட அடியால வேலை பார்த்துட்டு இருப்பான். அவனை வேலையை விட்டு ஸ்டாப் பண்ண வைக்கிறதுக்காக அந்த ரவுடி கேங்க மொத்தமா அட்டாக் பண்ணி அந்த பாஸை அடிச்சு கட்டி போட்டு வச்சிடுறாங்க. மேடம் அப்படியே ஒரு பஞ்ச் ஒண்ணு போட்டு விடுங்க.
சுற்றவா?
எவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு பாஸ் தெரியுமா?
டேய், நான் பிக் பாஸையே பார்த்தவடா.
இல்ல, இதெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸா இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ண ஒரு விஷயம்.
அடுத்து யார் வீட்டு ப்ராப்ளமா சால்வ் பண்ணணுமா? ஆமா, எங்க வீட்ல ஒரு ப்ராப்ளம்ங்க, உங்க அட்ரஸ் கொடுங்க. அட்ரஸ்லாம் இல்ல, இமெயில் ஐடி தர நோட் பண்ணிக்கோ. kiyamuyakisageels@yahoo.com. இப்ப அந்த 4 பேரோட லைஃப்லயும் ஒரு மாற்றம் உண்டாகிடும். ஃபர்ஸ்ட் கப்பலோட ஹஸ்பண்ட் ரவுடிசம் மொத்தமா விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாரு. இந்த சேட் ஆண்டி டைவர்ஸ் பண்ணிட்டு ஓனா ஒரு பார்லர் ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களோட லெஸ்பியன் லவ் வீட்ல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு ஏன் அந்த கல்யாணம் ஆன பொண்ணு அந்த பிளாட் பசங்க கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களே, அந்த பொண்ணு அவனுக்கு கரெக்ட் ஆயிடும். இப்பதான் நம்ம ஆட்மேன் என்ட்ரி கொடுப்பாரு. நான் உன்னை எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணேன், என் கூட எல்லாம் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணலாம்னு கேட்டா பிரேக்கப் சொல்ற, யூ சீட்னு ஒரு பொண்ணு திட்டிட்டு இருக்கு. ஆஹா, நம்மள மாதிரி தொலைநோக்கு சிந்தனையில ஒருத்தனா அவனை உடனே உசார் பண்ணணும்னு ஓவியா ஓடி வந்து லிப் கிஸ் கொடுத்துருது.
நானும் உன்ன மாதிரிதான். இத்தனை நாள் எங்கடா இருந்த?
இத்தனை நாள் நீ எங்கடி இருந்த?
இந்த ஓவியாவுக்கு ஆர்மி ஆரம்பிச்சு சுத்திட்டு இருந்தவங்களை யாராவது பாத்தீங்களா? அதெல்லாம் ஓகே, குரல் என்ன குகைக்குள்ள இருந்து பேசுற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. தற்போது பனிக்காற்று பரவலாக பரவி வரும் காரணத்தினால் கோல்டு பிடித்து விட்டது. இதோட இந்த கிரிஞ்சி கன்றாவி படம் முடிஞ்சுது. ஆகவே இத்துடன் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். And this is Vijay Kumar signing off. Bye.